Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல ஜெஃப்ரி அன்ஷிதா இந்த ரெண்டு பேரோட கேம் வந்து படு மோசமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது எபிசோட்ல கூட அதிகமா இல்லைங்க, லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜெஃப்ரியா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் எங்களை யாரு பிடிச்சாலும் அவங்கள போட்டு தள்ளிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாங்க. அதே நேரத்துல இவங்களை பிடிக்கிறவங்க இவங்களுக்கு அடிபற்ற கூடாது அப்படிங்கிற ஒரு கன்சர்ன்ல பிடிக்கிறாங்க. ஆனா இவங்களை பொறுத்தளவுல என்ன பிடிச்சிங்க உங்களுக்கு கண்டிப்பா அடிபடும்டா, என்ன வேணாலும் பண்ணுவேண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேம் ஆடுறாங்க. எப்பா இந்த வாரமாவது ஜெஃப்ரிக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புங்கப்பா, அவனை எதுக்காகப்பா இன்னும் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க? ஆமாங்க, இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்ல ஜெஃப்ரியை எல்லாருமே லாக் பண்ணி பாக்குறாங்க, யாருக்குமே அடங்க மாட்டிருக்கான். சுல்லான பொறுத்தளவுல கிடந்து துள்ளு துள்ளுன்னு துள்ளுறான். அது மட்டும் இல்லாம அவனை ஹோல்ட் பண்ண முத்துவோட தலைய கால் வச்சு லாக் போடுறான். அதெல்லாம் எபிசோட காட்டவே இல்ல. லைவ்ல பார்க்கும்போது நம்ம எல்லாரையுமே பதற வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு அவன் லாக் போட்டது. அந்த இடத்துல ரஞ்சித் வந்து ஜெஃப்ரியோட காலை எடுத்து விடல அப்படின்னா இன்னைக்கு முத்துக்குமரன் Bigg Boss வீட்டுக்குள்ள இருப்பாரா இல்லைன்னா ஹாஸ்பிட்டல்ல இருப்பாரா அப்படின்னே சொல்ல முடியாது. அந்த அளவு ஜெஃப்ரியோட ஆட்டம் அரக்கத்தனமா இருந்துச்சு. அதே மாதிரியே ஜெஃப்ரிய தீபக் வந்து ஹோல்ட் பண்றாரு. அந்த நேரம் திமிரிக்கிட்டு ஜெஃப்ரி எழும்புறான். எழும்புறது மட்டும் இல்ல, தீபக்க ஒரு கையில தூக்குறான், விட்டா தரையில அடிச்சிருவான். அந்த நேரம் முத்துக்குமரன் மட்டும் தீபக் வந்து பிடிக்கல அப்படின்னா இன்னைக்கு தீபக் Bigg Boss வீட்டுக்குள்ள இருப்பாரா அப்படிங்கறது தெரியல. அந்த அளவு மோசமா லோக்கல் ரவுடி மாதிரி தான் ஜெஃப்ரி Bigg Boss வீட்டுக்குள்ள கேம் ஆடிக்கிட்டு இருக்கான். அவன் கேம் ஆடலங்க, ரவுடி சத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி அன்ஷிதா, அன்ஷிதாவை பொறுத்தளவு நான் இவ்வளவு நாள் ரொம்பவே நல்ல பொண்ணு, ரொம்பவே பாசமான பொண்ணு, எல்லாருக்கிட்டையும் அன்பா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு போலியான நடிப்பு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்களோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss வீட்டுல இருக்கிறதுலயே ரொம்பவே ரூடான பஜாரி மாதிரி இருக்கிற பொண்ணு தான் அன்ஷிதா. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. எம்மா என்ன கத்து கத்துறாப்பா, கத்துறது மட்டுமா, பொம்பளை ரவுடி அப்படின்னே சொல்லலாம். யாரு அவங்கள ஹோல்ட் பண்ணாலும் சரிதான், தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையாவே இவங்க ரெண்டு பேரோட கேமை பார்க்கும்போது நம்ம எல்லாருமே பதறி இருப்போம் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே மாதிரியே முத்துக்குமரன் டீமை பத்தியும் பேசணுங்க. முத்துக்குமரன் டீம்ல இருந்த முத்துவா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், வேற லெவல்ல கேம் ஆடினாங்க. ஆனா முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு நபரை நம்பி ஏமாந்துட்டார் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டாஸ்க் தொடங்கின நாள்ல இருந்து முடியிற நேரம் வர ரொம்ப கஷ்டப்பட்ட டீம் எது அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா இந்த ப்ளூ டீம் தான். இந்த டீமை ரெட் கலர் டீம் தாக்குறாங்க. இன்னைக்கு முழுக்க முழுக்க ஜெஃப்ரியோட அணி வந்து ப்ளூ டீமை மட்டும் தான் தாக்குனாங்க. எல்லா இடத்துலயுமே சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருந்த ரயானுக்கு தான் Nomination ஃப்ரீ பாஸ் போயிருக்குது. அவரை பொறுத்தளவுல அவர் ஒரு மைண்ட் கேம் ஆடினாரு அப்படின்னு சொன்னாலும் ரயானோட கேம் நேர்மையா இல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. இருந்தாலும் அவரோட கேமும் கேமு தாங்க. ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருக்கதான் செய்வான். அந்த வகையில இந்த கேமை பொறுத்தளவுல முத்து ஏமாந்திருக்காரு, ஏமாத்துனது ரயான் அப்படின்னு சொல்லுவேன். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லேயே ரஞ்சித் ரயான் இந்த ரெண்டு பேரும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரயான் வந்து, எப்பா எல்லாருக்குமே அடிபட்டு இருக்குது, நேத்து கை வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஜெஃப்ரி வந்து இப்ப நார்மல் ஆயிட்டான், அதனால நம்ம பழைய பிளான் தான், ப்ளூ டீம் கூட சேர்ந்து பிங்க் டீமை காலி பண்ணி வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா, பவித்ரா, ஜெஃப்ரி இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசுறாங்க. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து ஆறு பேர் சேர்ந்து நம்ம மூணு பேரை டார்கெட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அட மானங்கெட்டவன, முதல் நாள்ல நீங்க ஆறு பேர் சேர்ந்து தான்றா மஞ்சரி ராணுவ டார்கெட் பண்ணீங்க, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு தெரியலையாடா, இன்னைக்கு மட்டும் தான் தெரியுதாடா அப்படிங்கிற மாதிரி தான் இவன் பேசும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் இந்த இடத்துல அன்ஷிதாவை பொறுத்தளவுல எப்பா நம்ம எல்லாம் விட்டு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதே மாதிரியே ஜெஃப்ரியுமே நம்ம கோட்டையில யாரு கை வச்சாலும் அவங்களோட கோட்டையை சிதைச்சிடணும், யாரையும் சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்கான். பவித்ராவை பொறுத்தளவுல நம்ம காலி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த மூணு பேருமே என்ன வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதுக்கப்புறமா ஜெஃப்ரி ரஞ்சித் பேசுறதை காட்டுறாங்க. இந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து நான் தீபக்குக்கு தட்டு போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நான் அப்படிலாம் தட்டு போடவே இல்ல, அவர் சும்மா சொல்றாரு, நான் தெரியாம தள்ளினேன் அவர் விழுந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல ரஞ்சித் கிட்ட புழுவிக்கிட்டு இருக்கான் புழுவனி மூட்டை. ஆமாங்க, நேத்து தீபக்கை எப்படி தள்ளினா எப்படி லாக் போட்டான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க தான் செஞ்சிருந்தோம். இவனை பொறுத்தளவுல இவனை பத்தி பேசவே வேண்டாங்க, இவன் ஒரு ரவுடி அப்படிங்கிறது தெளிவாவே தெரிஞ்சு போச்சு. பொம்பளை விஷயத்திலையும் தப்பா தான் இருக்கிறான், ரவுடித்தனத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா இன்னைக்கான டாஸ்க் தொடங்குது. டாஸ்க் தொடங்கும் போதே டாஸ்க்குக்கான புதிய விதிமுறைகளை Bigg Boss கொடுக்கிறாரு. அதாவது இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள முயல் பொம்மைகள் வரும். அந்த முயல் பொம்மைகள் யாருகிட்ட அதிகமா இருக்குதோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. வின் பண்ற அணியில இருக்கிற ஒரு நபருக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படிங்கிற அறிவிப்பை Bigg Boss கொடுக்கிறாரு. அதுக்கப்புறமா டாஸ்க்கும் தொடங்குதுங்க. டாஸ்கை பொறுத்தளவுல ப்ளூ டீம் எல்லோ டீம் ரெண்டு பேருமே சொல்லி வச்ச மாதிரி பிங்க் டீமை தான் டார்கெட் பண்றாங்க. அதுக்கு முன்னாடியே கன்வேயர் பெல்ட்டுக்குள்ள பஸ்ஸர் அடிக்குது, கல்லு முயல் எல்லாமே வருது. போட்டியாளர்கள் முந்திக்கிட்டு எடுக்கிறாங்க. பவித்ராவை பொறுத்தளவுல முயலை எடுத்துடுறாங்க. இருந்தாலும் வெளியே காட்டாம துணிக்குள்ள மறைச்சு வச்சு கொண்டு வர்றாங்க. இந்த பிங்க் டீமை பொறுத்தளவுல உள்ளதுலயே கேமை கேவலமா விளையாண்டது அப்படின்னா இந்த பிங்க் டீம் தாங்க. ஆமாங்க, Bigg Boss கொடுத்த எந்த ரூல்ஸையுமே இவங்க தொடக்க நாள்ல இருந்தே ஃபாலோ பண்ணல. இந்த இடத்துலயுமே முயலை ஒளிச்சு வைக்க கூடாது, மறைச்சு வைக்க கூடாது அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். இருந்தாலும் பவித்ராவை பொறுத்தளவுல அவங்க துணிக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க. ட்ரெஸ்ஸுக்குள்ள எல்லாம் எவன் கை விட்டு எடுக்க முடியும்? பவித்ரா பண்றது கேவலம் தான். என்ன சொல்றது, பவித்ராவுக்கு நேரடியா கேம் ஆட தெரியாது. பொம்மை டாஸ்க்லயே பாத்திருப்பீங்கல்ல, ஆறு பேர் அவுட் ஆக்கிட்டு அதெல்லாம் தெரியாம தான் நடந்துச்சு, நான் வேணும்னே அவுட் பண்ணல அப்படிங்கிற மாதிரி நடிச்சவங்க தான் இந்த பவித்ரா. பவித்ராவுக்கு நடிக்க சொல்லி கொடுக்கணுமாங்க, சிறந்த நடிகை அப்படிங்கிற மாதிரி அவார்ட்லாம் வாங்கினவங்க தான். Bigg Boss வீட்டுக்குள்ளேயும் சிறப்பாவே நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ப்ளூ டீமும் எல்லோ டீமும் சேர்ந்து பிங்க் டீமை டார்கெட் பண்றாங்க. கோட்டைகளை சிதறடிக்கிறாங்க. மஞ்சரி, ஜாக்லின் இந்த ரெண்டு பேருமே அன்ஷிதா பவித்ராவை லாக் போடுறாங்க. ஜெஃப்ரியை மட்டும் யாராலையும் லாக் பண்ணவே முடியல. அவனை பொறுத்தளவுல யாரு என்ன பிடிச்சாலும் நான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் திமிரிக்கிட்டு இருக்கிறான். இருந்தாலும் முடிஞ்ச அளவு ரஞ்சித் ஹோல்ட் பண்றாரு, தீபக் ஹோல்ட் பண்றாரு, ஒரு சைடு வந்து முத்துக்குமரன் ஹோல்ட் பண்றாரு. உண்மையாவே இன்னைக்கான எபிசோட்ல தீபக், முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேருமே உயிர் பிழைச்சதே ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு ஜெஃப்ரியோட ஆட்டம் வெறித்தனமா இருந்துச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே மாதிரி அன்ஷிதா பவித்ரா இந்த ரெண்டு பேரை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க ரூல்ஸை பிரேக் பண்ணி தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது கோட்டையை கட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்திருந்தாங்கல்ல, அந்த பிளாட்ஃபார்ம் மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு கட்டி பிடிச்சு உட்கார்ந்துக்கிறாங்க. அந்த பிளாட்ஃபார்ம் மேல ஏறி உட்காரக்கூடாது அப்படிங்கிறது தான் Bigg Boss ஓட விதிமுறைகள். இருந்தாலும் அதை யாரு சொன்னாலும் இவங்க ஏத்துக்கிறதாவே இல்ல. இந்த இடத்துல கேப்டன் சொல்லும் போது கூட கேப்டன் அதை கண்டுக்கவே மாட்டுக்காரு. இவனை பொறுத்தளவுல கேப்டன்லாம் கிடையாதுங்க, அவன் சரியான பொறுக்கி. யார சொல்றேன், விஷால தான் சொல்றேன். இவ்வளவு நாள் தர்ஷிகா இருக்கிற வரைக்கும் தர்ஷிகா பின்னாடியே செல்லம் குட்டிமான்னு சொல்லி அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்ப பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா சௌந்தர்யா ரெண்டு பேருக்கும் பிராக்கெட் போட்டுக்கிட்டு இருக்கான். இன்னைக்கெல்லாம் அன்ஷிதாவை பொறுத்தளவுல கேம்ல அவ்வளவு கேவலமா கத்துறாங்க, சண்டை போடுறாங்க, தேவையில்லாம ப்ரொவோக் பண்றாங்க, அநாகரிகமான பல வார்த்தைகளை பேசுறாங்க. எந்த இடத்துலயுமே விஷால் வந்து அன்ஷிதாவை கண்டிக்கவே இல்லை. அதே நேரத்துல மஞ்சரி ஜாக்லின் இந்த ரெண்டு பேரும் ஹோல்ட் பண்ணி இருக்கும்போது தன்னால முடியல அப்படிங்கிற நேரத்துல விஷால துணைக்கு கூப்பிடுறாங்க. கேப்டனா இருக்கிற விஷால் வந்து அவளுக்கு மூச்சு விட முடியல விடுங்க அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு விடுறாரு. அன்ஷிதா வந்து முடியாத மாதிரி ஒரு ஓரமா போய் உட்கார்றாங்க. அடுத்த அஞ்சு நிமிஷத்திலேயே பவித்ராவுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக ஓடுறாங்க. அந்த நேரத்துல மஞ்சரியை பொறுத்தளவுல என்ன கேப்டன் நீங்க சொன்னீங்கன்னு தானே விட்டேன், இப்ப பாருங்க இவங்க இவ்வளவு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துலயும் விஷால் வந்து அன்ஷிதா பண்ணதெல்லாம் தப்பு இல்ல, நீங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறான். உண்மையாவே விஷாலெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னே சொல்லாங்க. அவனை பொறுத்தளவுல எந்த இடத்துலயும் நேருக்கு நேரா யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு தைரியம் இல்லாத ஒரு நபர். அதே நேரத்துல அவனோட கேப்டன் பதவியை பல இடங்கள்ல ஜெஃப்ரிக்காகவும் அன்ஷிதாவுக்காகவும் தவறா பயன்படுத்தினா அப்படிங்கறதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த டாஸ்க்ல பல கலவரங்கள் வருது. கலவரங்கள்லாம் வரல, அன்ஷிதா ரொம்பவே ரூடா நடந்துக்கிறாங்க. அவங்க கிட்ட கோட்டையும் கிடையாது. அதே நேரத்துல முயலை பவித்ரா வந்து அவங்களோட ஜாக்கெட்டுக்குள்ள வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மார்போட சேர்த்து அணைச்சுக்கிறாங்க. அன்ஷிதா பவித்ரா ரெண்டு பேருமே கட்டிப்பிடிச்சு உட்கார்ந்துக்கிறாங்க. இந்த இடத்துல மஞ்சரியா இருக்கட்டும் ஜாக்லினா இருக்கட்டும் அந்த முயல் பொம்மையை புடுங்கிறதுக்காக ரொம்பவே ட்ரை பண்றாங்க. இருந்தாலும் அன்ஷிதா எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்கற மாதிரி இல்ல. யார் என்ன பிடிச்சாலும் நான் அடிப்பேன் அப்படிங்கிற அளவுக்கு அன்ஷிதாவோட கேம் ரொம்பவே ரூடா இருக்குது. ஒரு கட்டத்துல இந்த கலவரத்துல ஜாக்லின் அடியில மாட்டிக்கிறாங்க. ஜாக்லினுக்கு மேல மஞ்சரியும் அவங்களுக்கு மேல அன்ஷிதாவும் இருக்கிறாங்க. ஜாக்லின் வந்து அந்த இடத்துல கால் வலிக்குது வலிக்குதுன்னு கத்துறாங்க. இருந்தாலும் அன்ஷிதா அந்த இடத்துல நடிக்கிறா நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்குது. பார்க்கும்போது பலார்னு கொடுக்கணும் போலதான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆமா தானங்க, இதே மாதிரி தான் ராணுவ கை உடைஞ்சு இருக்கும் போதும் இதே அன்ஷிதா நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் கத்துனான். அதே நேரத்துல உண்மையாவே கால் உடைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு நடிப்பை வேற போட்டா. இந்த இடத்துலயும் ஒரு ஆளு வலிக்குது வலிக்குதுன்னு கத்துறாங்கல்ல, நடிக்கிற நடிக்கிறேன்னு சொல்றியே, உனக்கெல்லாம் அசிங்கமாவே இல்லையா அன்ஷிதா அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சு. அன்ஷிதா மட்டும் இல்லைங்க, இந்த சௌந்தர்யாவும் கேவலத்தின் மறு உருவம் அப்படின்னே சொல்லலாம். அவளுமே ராணவோட கை ஒடியும் போதும் அவன் நடிக்கிறான், அவனுக்கு வலிக்கல, அவன் போலியா நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தா. அதே மாதிரியே நேத்தைக்கான டாஸ்க்லயும் அருணுக்கு அடிபட்டு இருக்கும் போதும் அருணுக்கு பெருசா அடியெல்லாம் படல, அதனாலதான் நான் முத்துவோட கோட்டையெல்லாம் இடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னா. இன்னைக்கும் ஜாக்லின் போலியா நடிக்கிறா, மஞ்சரி பொய் சொல்லுவா, ஜாக்லின் மேல மஞ்சரி தான் படுத்து கிடந்தா, அன்ஷிதாலாம் ஜாக்லின் மேல கிடையாது. அப்படி இருக்கும்போது ஜாக்லினுக்கு அந்த அளவெல்லாம் வலிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. இருந்தாலும் ஜாக்லின் வந்து மயக்கம் வர்ற மாதிரி கண்ணெல்லாம் மூடினா அவ சிறந்த நடிகை, அவ நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து விஷால்கிட்ட பேசிட்டு இருக்கா. உண்மையாவே இதெல்லாம் எனக்கு பார்க்கும்போது எப்பா இந்த சௌந்தர்யாவை யாராவது போட்டு நைங்கப்பா, வலி தாங்க முடியாம சௌந்தர்யா அழணும். அந்த நேரங்கள்ல நாங்க சொல்லுவோம் அவ கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக நடிக்கிறா, promo பைத்தியம், ப்ரமோவுக்காக நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், ஆனா கடைசி வரைய எதுவுமே நடக்கல, சௌந்தர்யா தப்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானங்க, மத்தவங்க வலிய உணராத ஒரு நபர் வலியில துடிக்கும் போது மத்தவங்க சிரிக்க தான் செய்வாங்க, அதுல எனக்கெல்லாம் மாற்றுக்கிறதே இல்ல. அதுலயும் இந்த சௌந்தர்யாவை மாதிரி எல்லாரையும் இழிவுபடுத்துற, மார்க் பண்ற, ப்ரோவோக் பண்ற, இரிட்டேட் பண்ற ஒரு கேரக்டர் வலியால துடிக்கும் போது மத்தவங்க சிரிக்க தான் செய்வாங்க. கண்டிப்பா அப்படி ஒரு தருணம் சௌந்தர்யாவுக்கு வரும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இன்னைக்கு வெளியே உட்கார்ந்து சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ற பிஆர் டீமை பொறுத்தளவுல கதறிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஐயோ என் தலைவி மாசுரா கெத்துடா அப்படிங்கிற மாதிரி. இல்லை ஏதாவது ஒண்ணு பண்ணதுக்கு அப்புறமா சொல்லுங்கடா, ஒரு டாஸ்க்கும் ஜெயிச்சது கிடையாது, டாஸ்க் லெட்டரை கூட படிக்க தெரியாது, இவ எந்த விதத்துலடா மாசு, போங்கடா தற்குறிகளா அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல முழுக்க முழுக்க அன்ஷிதாவோட சத்தம் தான் ஓங்கி கேட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது அன்ஷிதா பவித்ராவை மஞ்சரி ஜாக்லின் வந்து பிளாக் பண்ணி ஹோல்டு பண்ணும்போது அன்ஷிதா பல வார்த்தையில விடுறாங்க, நடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க, போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, ஃபுல்லா பொய் மஞ்சரி ஃபுல்லா பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்படி அவங்கள ரொம்பவே ப்ரொவோக் பண்றாங்க. ஒரு இடத்துல எல்லாம் அன்ஷிதா வா வா அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை சண்டைக்கு கூப்பிடுறாங்க. ஜாக்லினும் செம இருட்டாயி இப்ப வந்துட்டேன் என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி போறாங்க. ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வருது. அந்த இடத்துலயும் இந்த மாமா பைய விஷால் வந்து அன்ஷிதாவுக்கு சப்போர்ட்டா வந்து நிக்கிறான். ஜாக்லினை தான் சத்தம் போடுறானே தவிர அந்த இடத்துல பஜாரி மாதிரி கத்திக்கிட்டு இருந்த அன்ஷிதாவை எந்த இடத்துலயுமே விஷால் கண்டிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லைங்க, இந்த மூணு பேர், அதாவது அன்ஷிதா, பவித்ரா, ஜெஃப்ரி, இந்த மூணு பேருமே ஆறு பேர் சேர்ந்து எங்களை டார்கெட் பண்றாங்க, ஆறு பேர் சேர்ந்து எங்களை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், ஆறு பேர்லாம் இவங்களை டார்கெட் பண்ணவும் இல்ல, ஒன்னும் பண்ணல, மூணு பேர் சேர்ந்து பிளாக் பண்ணாங்க, அதுதான் நடந்துச்சு. அதாவது எவன் என்ன செய்யறானோ அதுதான் அவனுக்கு திரும்ப வரும். இவங்க முதல் நாள்ல செஞ்சாங்க, இவங்களுக்கு மூணாவது நாள் திரும்ப கிடைக்குது, அவ்வளவுதான். ஆமா தானங்க. முதல் நாள் டாஸ்க்ல அருண், விஷால், சௌந்தர்யா, ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா இந்த ஆறு பேருமே ஒரு அணியா இருந்து மஞ்சரி, ராணவ் இந்த ரெண்டு பேரை டார்கெட் பண்ணாங்கல்ல, அது சரினா இதுவும் சரிதான், அது தப்புனா இதுவும் தப்பு. இருந்தாலும் இந்த இடத்துல சண்டைகளை பொறுத்தளவுல அன்ஷிதா பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம். அநாகரிகமான வார்த்தைகளா இருக்கட்டும், ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், கேவலமா கிடந்து கத்துறதா இருக்கட்டும், பாக்குறதுக்கே கலீஜா இருந்துச்சு அப்படிங்கறதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இருந்தாலும் ஒரு வழியா இந்த டாஸ்கோட இறுதியில பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் அணிகிட்ட ஒரே ஒரு முயல் தான் இருக்குது. அதே நேரத்துல ஜாக்லின் அணிகிட்ட நாலு முயல்கள் இருக்குது. அந்த வகையில ஜாக்லின் அணி தான் வின் பண்றாங்க. உண்மையாவே ஜாக்லின் அணி வின் பண்ணதுக்கு காரணம் முத்துக்குமாரன் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. முத்துக்குமரன் மட்டும் முதல் ரவுண்ட்ல ஜாக்லின் அணிக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னா ரெட் டீமும் பிங்க் டீமும் சேர்ந்து முதல் நாள்லயே எல்லோ டீமை காலி பண்ணிருப்பாங்க. ஆனா இந்த ரயான்லாம் ரொம்பவே சுயநலவாதிங்க. அவனை பொறுத்தளவுல கூட்டணி தர்மம் நியாயம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவான் ரயான் அப்படிங்கறத இன்னைக்கான எபிசோட்ல அவன் நிரூபிச்சிட்டான். என்னதான் இருந்தாலும் இந்த Nomination ஃப்ரீ பாஸ் வந்து ஜாக்லின் அணிக்கு போகுது. உங்க மூணு பேர்ல இருந்து இந்த Nomination ஃப்ரீ பாஸை யாருக்கு கொடுக்க போறீங்க அப்படிங்கிற Bigg Boss கேக்குறாரு. அந்த இடத்துலயும் சில சலசலப்புகள் வருது. அதாவது ரஞ்சித்தை பொறுத்தளவுல எனக்கு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஜாக்லின் வந்து நீங்க அந்த அளவுலாம் ஒர்த்து கிடையாது, நாங்க எல்லாருமே கேமுக்காக பல இடங்கள்ல பல மாதிரி ஐடியா போட்டோம், பிளான் பண்ணோம், எல்லாமே பண்ணோம், நீங்க அப்படிலாம் பெருசா எதுவுமே பண்ணல. அது மட்டும் இல்லாம பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் உங்ககிட்ட சுத்தமா கிடையாது. அதாவது அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க கேம் விளையாடல, நாங்க சொன்னதை மட்டும்தான் நீங்க செஞ்சீங்க, அதனால அந்த Nomination ஃப்ரீ பாஸ் உங்களுக்கு கிடைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பேசுறாங்க. அந்த இடத்துல ரஞ்சித் வந்து இப்பெல்லாம் யாரையும் பிராண்ட் பண்ணாதம்மா, நானும் கேமை சரியா தான் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரி அங்க ஒரு சலசலப்பு போகுது. இருந்தாலும் இந்த அணியை பொறுத்தளவுல ஒட்டு மொத்தமா எல்லாருமே சேர்ந்து ரயானுக்கு Nomination ஃப்ரீ பாஸா கொடுக்குறாங்க. உண்மையாவே ரயானை பொறுத்தளவுல நம்ம ஒரு ஸ்மார்ட் கேம் ஆடி இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. ரயானா பொறுத்தளவுல சரியான பச்சோந்தி அப்படின்னே சொல்லுவேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் அது அவரோட சூப்பரான கேம் பிளேன்னு அவர் நினைச்சுக்கிறாரு. ஆனா என்ன பொறுத்தளவுல ரயானோட வெற்றி நியாயமற்ற வெற்றி அப்படின்னு சொல்லுவேன். அதே நேரத்துல இந்த இடத்துல முட்டாளா இருந்தது முத்துக்குமரன். முத்துக்குமரனை பொறுத்தளவுல அவங்க அணிக்காக பல இடங்கள்ல சண்டை போட்டாரு. ப்ளூ டீமையே எல்லோ டீமுக்காக சண்டை போட வச்சாரு. ஆனா எந்த இடத்துலயுமே ரயான் வந்து ப்ளூ டீமுக்காக சண்டை போடவோ ஜெஃப்ரிய கூட பிளாக் பண்ணவோ செய்யவே இல்லை. பல இடங்கள்ல முத்துவா இருக்கட்டும் தீபக்கா இருக்கட்டும் ஒரு வாட்டியாவது ஜெஃப்ரிய ஹோல்ட் பண்றா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. ஆனா எந்த இடத்துலயுமே ரயான் வந்து நான் ஜெஃப்ரிய ஹோல்ட் பண்றேன்னு சொல்லவும் இல்ல, ஹோல்ட் பண்ணவும் இல்ல. இப்படி ரயான் வந்து செம சேஃப் கேம் ஆடி அவரோட காரியத்தை சாதிச்சுக்கிட்டார் அப்படின்னே சொல்லுவேன். இதுக்கப்புறமாவும் பல பேச்சுவார்த்தைகள் போகுது. அதுலயும் குறிப்பா முத்துக்குமரன் வந்து ஜாக்லின்ட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. அதாவது உங்களை பொறுத்தளவுல நீங்க கூட்டணி தர்மத்தை மதிக்கவே இல்ல, நீங்க பண்ணதெல்லாம் நியாயமே கிடையாது. அதுலயும் ரயானோட கேம் பிளே ரொம்பவே கேவலமா இருந்துச்சு, அவன்லாம் நேர்மையா கேம் ஆடவே இல்ல, நாங்க மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கல அப்படின்னா நீங்க எல்லாம் முதல் ரவுண்ட்லயே வெளியே போயிருப்பீங்க. அதே நேரத்துல ஜாக்லின் நீ பல இடங்கள்ல நியாயமா பேசுன, இருந்தாலும் நீயுமே ரயான் சொன்னதுக்கு தலையாட்டிட்டு கூட்டணி தர்மத்தை மீறி தான் நடந்துகிட்ட, என்னால அதை ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற முத்துக்குமரன் சொல்றாரு. அதுக்கப்புறமா ஜாக்லினை பொறுத்தளவுல ரயான் கிட்டேயே முத்துக்குமரனை பேச வைக்கிறாரு. அதாவது ரயான், நீ டாஸ்க்ல நடந்துகிட்ட விதம் வந்து ரொம்பவே நேர்மையற்றதா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் ஃபீல் பண்றான், என்னன்னு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முத்துக்குமரன் அவர்கிட்டயுமே விளக்கம் கொடுக்கிறாரு. எப்பா, நான் முதல் ரவுண்ட்ல உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரல அப்படின்னா நீ முதல் ரவுண்ட்லயே வெளியே போயிருப்ப. என்னதான் நாங்க முதல் ரவுண்ட்ல சப்போர்ட் பண்ணாலும் ரெண்டாவது ரவுண்ட்ல நீ அந்த சப்போர்ட் எங்களுக்கு திரும்ப பண்ணவே இல்ல. எங்களை எல்லாருமே டார்கெட் பண்ணும்போது நீ உன்னோட கோட்டைக்கு கல் சேர்க்கறதுல தான் மும்முரமா இருந்தியே தவிர எங்களுக்காக நீ வரவே இல்ல. நாங்க உங்களை பாதுகாக்கும் போது உங்ககிட்ட இருந்து ரெண்டு கல்லு தான் போச்சு. ஆனா நீ எங்க கோட்டையை பாதுகாக்கும் போது முப்பத்தாறு கல் இருந்த இடத்துல ஒரு கல்லு தான் மிஞ்சிச்சு. இதுல இருந்தே உனக்கு தெரியுதா கூட்டணி தர்மத்துல யாரு நியாயமா நடந்துகிட்டா அப்படிங்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இருந்தாலும் ரயானை பொறுத்தளவுல அவன் பெரிய பருப்பு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். உண்மையாவே ரயானெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. அவன் சரியான பச்சோந்தி. ஜாக்லின் முதுகுலையே குத்துவான். இந்த ஜாக்லின் வந்து சௌந்தர்யா, ரயான், ஜெஃப்ரி இந்த மூணு பேருமே ஏமாத்தி நம்ம வலைக்குள்ள வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைச்சிட்டு ஆடுறாங்க. ஆனா இந்த நாலு பேருமே ஒரே கேட்டகரி தான். கூடயே அன்பா பழகிட்டு முதுகுல குத்துறது தான் இந்த நாலு பேரோட கேரக்டரும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல ரயான் வந்து எப்பா நீங்க சொல்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாப்பா, நான்லாம் நியாயமா தான் ஆடுறேன் அப்படிங்கிற மாதிரி தர்க்கம் பண்ணிட்டு இருக்கான். இத்தோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட டீட்டெயில் எல்லாம் பேச முடியாதுங்க. முத்துக்குமரன் மாதிரி ஏமாறுற நபர்கள் இருந்தா ரயான் மாதிரி ஏமாத்துற நபர்களும் இருப்பாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இன்னைக்கான எபிசோட்ல இருந்து நமக்கு கிடைச்ச ஒரு கருத்து அப்படின்னு சொல்லலாம். அதுல இருந்து நம்ம கத்துக்கிட வேண்டிய பாடம் ஒண்ணுதான். எப்பா எவனையும் நம்ப கூடாது, நம்மளால முடிஞ்சா விளையாடணும், முடியலன்னா நம்மளா வெளியேறணும். எவனையாவது நம்பி விளையாண்டு அவன் முதுகுல குத்தும் போது அந்த வலி ரொம்பவே அதிகமா இருக்கும். அதுதான் இன்னைக்கான எபிசோட்ல முத்துக்குமரனுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல இந்த ஜெஃப்ரியா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் அவங்கள பொறுத்தளவுல கேம்லாம் ஆடலைங்க. முழுக்க முழுக்க Bigg Boss வீட்டுக்குள்ள ரவுடிசத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே ரூடா இருந்துச்சு, பாக்குறதுக்கே பதற வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வார வீக்கெண்ட்ல அன்ஷிதா, பவித்ரா இந்த ரெண்டு பேரையும் விஜய் சேதுபதி பாராட்டினார் அப்படின்னா கண்டிப்பா விஜய் சேதுபதிக்கு மரியாதை இருக்காது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஆமாங்க, கேம் ஆடலாம் தப்பு இல்ல. ஆனா இந்த கேம்ல எந்த ரூல்ஸையுமே மதிக்காம எல்லா ரூல்ஸையும் பிரேக் பண்ணி ஆடின டீம் அப்படின்னா அது ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா தான். Bigg Boss கொடுத்த எந்த ரூல்ஸையுமே இவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை. அது மட்டும் இல்லாம மீதி எல்லாருமே மத்தவங்கள பிளாக் பண்ணி ஆடணும், அதே நேரத்துல அவங்களுக்கு காயம் பற்றக்கூடாது, அடிபற்றக்கூடாது அப்படிங்கறதுல கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. ஆனா இவங்களை பொறுத்தளவுல தங்களை யாரு டார்கெட் பண்ணாலும் யாரு பிளாக் பண்ணாலும் அவங்கள அடிக்கணும் அப்படிங்கிற முடிவுல தான் கேம் ஆடினாங்க. இது கண்டிப்பா கண்டிக்கத்தக்கது. அதுலயும் குறிப்பா ஜெஃப்ரி மாதிரி ரவுடியா Bigg Boss வீட்டுக்குள்ள வைக்க கூடாது, ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கறத என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நடந்து முடிஞ்ச டாஸ்க்ல யாரு ரொம்பவே சிறப்பா விளையாண்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.